எலியா எப்படி ஜெபம் பண்ணார், அது போல நாமளும் அழைக்கப்பட்டிருக்கிறோமே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, praise the Lord, praise the Lord, praise the Lord. அப்படியே ரெண்டு கையை உயர்த்துவோம், ரெண்டு கையை உயர்த்துவோம். கொஞ்ச நேரம் இதுவரை கேட்ட அந்த வசனங்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, praise the Lord. கீழே போடுங்க. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே பாருங்க, திருத்தூதர் பணி ஆறு நாலு நம்ம பார்த்தோம். திருத்தூதர் பணி ரெண்டு நாற்பத்தி ரெண்டை பாருங்க. ஹல்லேலூயா. அவர்கள் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கிறிஸ்தவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹல்லேலூயா. கிறிஸ்துவை சார்ந்தவன் கிறிஸ்தவன். கிறிஸ்து என்னெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் நம்ம செய்கிறோமா? ஹல்லேலூயா. இல்லை உலகத்தார் மாதிரி தான் இருக்கிறோமா? Praise the Lord. ஹல்லேலூயா. வெறும் சண்டே மட்டும் திருப்பலியில் போய் அங்கே பங்கெடுத்து விட்டு வரு வருகிற கிறிஸ்தவர்களாக மட்டும் இருக்கிறோமா? ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு நாளும் தே ப்ரோக் பிரெட். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் திருப்பலியில பங்கெடுக்கிறவர்களாய். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அந்த பைபிள் வசனத்துல கற்றுக்கொண்டதை படி இருக்கிறபடி வழியாக. ஹல்லேலூயா. திருச்சபை நமக்கு Catechism of the Catholic Church வழியாக பல காரியங்களை கற்றுக் கொடு கொடுத்து கொண்டு இருக்கு. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அதன்படிதான் குருவானவர்கள் பிரசங்கம் பண்ணுவாங்க. Praise the Lord. சபையை நடத்துவாங்க, முன்னிலையில இருந்து நடத்துவாங்க. அவரோடு கூட இருந்து நாம செயல்படணும். அதுதான் கிறிஸ்தவம். ஹல்லேலூயா. அவர் ஜெபிக்க நேரம் கொடுக்கும் பொழுதெல்லாம் நம்ம ஜெபிக்கணும். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. ரொம்ப சிம்பிள் நம்மளுடைய சபையில். ஹல்லேலூயா. ரொம்ப சிம்பிள். முடியாததெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. திராணிக்கு மேலாக நாம சோதிக்கப்பட மாட்டோம்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என்ன நமக்கு வருகிறதோ அதுல உண்மை உள்ளவர்களா நாம இருக்கிறோமா? ஹல்லேலூயா. அதுதான் கிறிஸ்தவம் அடையாளம். ஹல்லேலூயா. பிரேயர்ல தரித்து இருக்கிறோம் அப்படின்னா கிறிஸ்டியனா இருக்கிறோம்னு நம்ம முடிவெடுத்துடலாம். Praise the Lord. அப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். ஹல்லேலூயா. நாம கிறிஸ்தவர்களா? வெறும் ஞானஸ்நானத்தை வச்சு பேரை வச்சு பிரைஸ் the Lord கண்டுபிடிக்க முடியாது. ஹல்லேலூயா. அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? கிறிஸ்துவை ஃபாலோ பண்றானா? சபை சொல்லுகிறதை, சபை கற்பிக்கிறதை, கற்பி கற்பித்தவற்றில் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் உறுதியாய் நிலைத்திருக்கிறார்களா?
Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில சமயம் சில பேர் தீவிர ஜெபத்துக்கு அழைக்கப்படுவாங்க. ஹல்லேலூயா. சில ரெவரண்ட் சிஸ்டர்ஸ் தீவிர ஜெபத்துக்கு அழைக்கப்படுவாங்க. ஹல்லேலூயா. உலகமே கொஞ்சம் கூட பார்க்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. சில பிரீஸ்ட் அப்படி இருக்கிறாங்க, ரெவரண்ட் பிரீஸ்ட். ஹல்லேலூயா. அவங்களுடைய வேலையே ஜெபம் பண்ணுறதும் போய் ஆம், நற்செய்தி உரைக்கிறதுமாய் தான் இருக்கும். ஹல்லேலூயா. வேற சம்பாத்தியமே இல்லை அவங்களுக்கு. ஹல்லேலூயா. நாம சபையாக ஏதாவது காணிக்கை கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ தீவிரமாக அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இயேசுவோடு கூட பாடுபட அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இயேசு மாதிரியே பாடுகள். ஹல்லேலூயா. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நிறைய பிரீஸ்ட், நிறைய செயின்ட்ஸ்னுடைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். இயேசு ம- மாதிரியே பாடுகள். ஹல்லேலூயா. கையில் பார்த்தீங்கன்னா ரத்தம் வரும். ஹல்லேலூயா. அது மாதிரி ரெவரண்ட் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, பாடுபடுறவங்க இருக்கிறாங்க, பாடுல சகித்து கொண்டு நம்மளுடைய நலனுக்காக ஜெபிக்கிறவங்க. இவங்க தான் வாரியர்ஸ். ஹல்லேலூயா. இவங்கெல்லாம் வாரியர்ஸ். Praise the Lord. Fort மேலே இருக்கிற காவலர்கள். ஹல்லேலூயா. அவங்க த- அவங்க ஜெபத்தினால தான் பிசாசு ஒன்றும் செய்ய முடியறதில்ல. ஹல்லேலூயா. இல்லைன்னா எவ்வளவோ செஞ்சு முடிச்சிருப்பான் பிசாசு. ஹல்லேலூயா. சபையை டிவோர் பண்றதுக்கே இருக்கிறான் அவன். ஹல்லேலூயா. ஆனா சில பேர் எழுப்பி இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் திறப்புல நின்று திறப்புல நின்று அந்த கேப்பில் நின்று ஜெபம் பண்ணுற. இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் வந்து standing at the gap prayer. Hallelujah. இது வந்து எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதில் எழுதப்பட்டிருக்குது. அல்லேலூயா. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. அல்லேலூயா. நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி வசனத்தை பார்ப்பீங்க. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. அல்லேலூயா. எனக்கும் இந்நாட்டு மக்களுக்கும் இடையே ஒரு சுவரை எழுப்பி அதன் மூலம் நான் இந்த நாட்டு மக்களை அழிக்காதபடி தடுப்பவன் ஒருவனை அவர்களிடையே தேடினேன், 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 ஆயினும் யாரும் கிட்டவில்லையே. ஹல்லேலூயா. இது பழைய ஏற்பாடு. Praise the Lord. புதிய ஏற்பாட்டில் தேடும் பொழுது, பிரைஸ் லார்ட், அன்னை மரியாள ஆண்டவர் பார்த்தார். Praise Lord. ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு லேடியை ஆண்டவர் பார்த்தார். அல்லேலூயா. அவங்கள வச்சு காரியத்தை சாதிப்போம். Praise Lord. இன்னைக்கு இயேசு நமக்காக திறப்புல நின்று ஜெபிக்கிறார். நல்லா கிராஸை பாருங்க.
வானத்துக்கும் பூமிக்கு நடுவுல திறப்பு, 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 கேப். அல்லேலூயா. கையெல்லாம் கட்டப்பட்டு ஆணி அடிக்கப்பட்டு வேதனையான நிலை. ஹல்லேலூயா. இந்த வேதனை நமக்கு வந்ததுன்னா நாம ஆ ஹூ ஹா அப்படிதான் சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆனா அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. Praise the Lord. பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்களே, நீர் மன்னியும், நீர் மன்னியும். ஹல்லேலூயா. இன்ன வரைக்கும் ரத்தத்தை கிரயமாக ஆண்டவர் கொடுத்து சிறந்த முறையிலே அவர் கூக்குரல் இடுகிறது. அப்ரே ஹெப்ரேயர் நூலிலே இருபத்தி நாலாவது வசனத்தில் நாம வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இருபத்தி நாலாவது வசனம் பன்னெண்டு இருபத்தி நாலு. ஹல்லேலூயா. அங்கே நாம வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் சிறந்த முறையிலே கூக்குரலிட்டு அவர் ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் நம்மளை காப்பாத்துது. ஹல்லேலூயா. அவரோடு கூட சேர்ந்து செயின்ஸ் ஜெபிக்கிறாங்க, மதர் மேரி ஜெபிக்கிறாங்க. அவரோடு கூட சேர்ந்து இந்த உலகத்துல பாடுபடுகிற ரெவரண்ட் சிஸ்டர்ஸ், ரெவரண்ட் ஃபாதர்ஸ் அந்த நிலையில போய் இன்னும் பொது நிலையினரை அழைத்திருக்கிறார் ஜெபிக்கிறதுக்கு. நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அவங்கெல்லாம் லைம் லைட்ல வரமாட்டாங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியாம நிறைய பேர் பாட வச்சுக்கிட்டு ஜெப ஜெபத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. பரலோகம் போனாதான் தெரியும் நமக்காக யாரெல்லாம் அவ்வளோ பாடுபட்டு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு ஜெபத்துக்கு தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் இஸ்ரவேல் கோத்திரம். இஸ்ரவேல்னா நாம தான். Praise the Lord. நம்ம பேரெல்லாம் மாறி போச்சு. Praise the Lord. இனி வேசித்தனத்தில் பண்ண மாட்டோம். ஹல்லேலூயா. பொய் சொல்ல மாட்டோம். Praise the Lord. இனி கெட்ட வார்த்தை பேச மாட்டோம். கெட்டது கெட்ட நிலையில இருக்க மாட்டோம். சபை நம்மளை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. இப்ப சபை வழியா நம்ம புனிதப்படுகிறோம், நாம மறுரூபமாகிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், கடவுள் பிள்ளைகளா திகழுகிறோம். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நாமெல்லாம் புதுப்பிக்கப்பட்ட மக்கள். இஸ்ரவேல் கோத்திரம், புதிய இஸ்ரவேல் தான் நாம, யாக்கோபு இல்லை. Praise the Lord. யாக்கோபுக்கு மீனிங் வேற. Praise the Lord. இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கப்பட்ட இனம். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்க யார்? கிறிஸ்டியன்னா நீங்க யாரு? அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? ஹல்லேலூயா. அது தவறாம இருக்கணும். ஹல்லேலூயா. அப்பதான் நாம செயல்படுவோம். Praise the Lord. அப்பதான் ஆண்டவனுடைய சித்தத்தை செய்து முடிப்போம். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, நாம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. You wait and pray. Praise the Lord. நாம வந்து லூக்கா சுவிசேஷம் ஹம், இறுதி இறுதியிலையும் திருத்தூதர் பணி முதல் பாகத்திலையும் ஹல்லேலூயா ஜெபத்தில் தரித்திருக்கும்படிக்கு சீடர்களுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். You wait and pray. Hallelujah. You be you don't keep yourself silent. You wait and pray. Hallelujah. Hallelujah. ஒரு ப்ராமிஸ் நமக்குள்ள விழுகும். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அவங்க அப்படி ஜெபித்து கொண்டு ஜெபித்து கொண்டு அன்னை மரியாளோட சேர்ந்து ஜெபித்து கொண்டு அந்த மேல் அறையில் அவங்க இருக்கும் பொழுது, பிரைஸ் the Lord, சொல்லுங்க ஹல்லேலூயா, ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. கனிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். Praise the Lord. வரங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. நாமளும் அந்த மாதிரி தான் இந்த சீசனில் you have to wait and pray. Praise the Lord. காத்திருந்து ஜெபம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எபிரேயர் நூல் அஞ்சு ஏழு எடுங்க. எபிரேயர் நூல் அஞ்சு, இயேசு எப்படி நம்ம ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க. எபிரேயர் நூல், ஹல்லேலூயா. ஆ ஆமென். ஆ உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி அவர் மன்றாடி வேண்டினார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. Praise the Lord. இதோ நானும் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஹல்லேலூயா. மைக்கில் வாசிக்கிறேன். ஆகவே தான், சாரி, எபிரேயர் ரெண்டு அஞ்சாவது அதிகாரம், வெயிட் வெயிட் வெயிட், அஞ்சாவது அதிகாரம் ஏழு. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவில் இருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த மூணு பாயிண்ட் இருக்குது இந்த இடத்துல. உரத்த குரல், இருதயத்தில் குரல். ஹல்லேலூயா. ஊக்கத்தோடு ஜெபிக்கணும். நாம இந்த இடத்துல நமக்கு பர்மிஷன் உண்டு. ஹல்லேலூயா. மைக்கை வச்சு எப்படி கத்துறோம் பாருங்க. ஹல்லேலூயா. நீங்களும் சத்தம் போட்டு அல்லேலூயா சொல்லலாம். பர்மிஷன் உண்டு. Praise the Lord. இந்த இடத்துல நம்ம உரத்த குரலிலே ஆண்டவர்கிட்ட போய் இந்த ஆராதனை வேலையில எல்லாம் மன்றாடலாம். ஹல்லேலூயா. வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமில்லை இங்க. ஹல்லேலூயா. நாமளும் ஆண்டவரும் அவரை படுக்க விடாதீங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை எழுப்புங்க. ஆண்டவரே எங்களை கண்ணோக்கி பாருன்னு சொல்லுங்க.
உரத்த குரலில் இந்த இடத்துல ஜெபிங்க. நீங்கள் வீட்டில் ஜெபிச்சா பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டு கேட்டுக்கிட்டே வந்துடுவார். ஹல்லேலூயா. என்னங்க சார் பண்ணுறீங்க? Praise the Lord. ஒன்றும் சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. இல்லை, ஹல்லேலூயா. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டோம் பாருங்க, கோயிலுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க, குருவானவர் நமக்கு பர்மிஷன் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. Praise the Lord. ஹன்னாள் ஹன்னாள் உரத்த குரல்ல ஜெபம் பண்ணாங்க, ஆனால் சைலண்ட்டாக இருந்தது. Praise the Lord. அப்படி நம்ம வீட்டில் ஜெபம் பண்ணலாம். நம்ம இருதயம் பலத்தோடு இருக்கணும், ஊக்கத்தோடு இருக்கணும், தாகத்தோடு இருக்கணும், விடாம ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, என் வீட்டை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் விட மாட்டேன் தெய்வா. ஹல்லேலூயா. அந்த மனப்பாங்கோட கூட நாம இருக்கோம் இருப்போம் அப்படின்னா ஆண்டவர் பிரியப்படுவார். ஹல்லேலூயா. உரத்த குரல் எழுப்பி அவர் ஜெபித்தார். Praise the Lord. கண்ணீர் சிந்தி அவர் ஜெபித்தார். அது ஆட்டோமேட்டிக்காக வரும் கண்ணீர். நாம் ஒன்றும் பொய் கண்ணீரெல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. நம்மளுடைய மனதை பொறுத்து இருக்கு. ஹல்லேலூயா. ஒரு காரியம் நமக்கு வேணும், ஒரு காரியம் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம நம்ம கண்ணிலிருந்து கண்ணீர் வரத்துக்கு காரணம் ஹோலி ஸ்பிரிட், ஹோலி ஸ்பிரிட். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி நமக்காக மன்றாடுவார். இது ரோமையர் எட்டு இருபத்தி ஆறில் போட்டிருக்குது. ஹல்லேலூயா. அவர் சொல் சொல்லணும்னா பெருமூச்சோட மன்றாடுவார். ஹல்லேலூயா. கூக்குரலிட்டு நமக்காக அவர் மன்றாடுவார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அவர் சப்ளிகேஷன், இங்கிலீஷ் டிரான்ஸ்லே டிரான்ஸ்லேஷனில் வித் சப்ளிகேஷன்ஸ் அப்படி எழுதிருக்கு. ஹல்லேலூயா. மன்றாடி வேண்டுவார். ஹல்லேலூயா. இதே வசனத்தை நாம் வந்து இதோ பிலிப்பு நாலு ஆறு ஏழு குறிச்சிக்கோங்க, அது வாசிக்கலை. ஹல்லேலூயா. இது ரெண்டுலேயும் கூட நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. பிலிப்பு நாலு ஆறு ஏழு. Praise the Lord. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்றுத்துக்கும் கவலைப்படாம பிரைஸ் the Lord, நன்றியோடு கூட நன்றியோடு கூட கலந்து ஆண்டவனுடைய வார்த்தை எடுத்து சொல்லி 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 பிரைஸ் the Lord நம்ம ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. ரெண்டு காரியம் நடக்கும். ஏழாவது வசனம் போட்டிருக்கு, ரெண்டு காரியம். முதலாவது அமைதல் உண்டாகும், பீஸ் உண்டாகும். Praise the Lord. ரெண்டாவது பாதுகாப்பு, ஃபெராரியோ பாதுகாப்பு உண்டாகும். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த ஒரு வசனம் பாருங்க, ஆண்டவர் கொடுத்த அந்த மையமான வசனம். ஹல்லேலூயா. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. Praise the Lord. அதாவது ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஆறு ஏழு மறுபடியும் மறுபடியும் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாசிங்க. Praise the Lord. இது ஒரு ஆசீர்வாத வசனம், நம்ம எல்லாருக்கும் பொருந்திய வசனம். நாம் எல்லாம் காவலர்கள். நம்ம அமைதலாக இராதபடிக்கு நம்ம ஆண்டவரை எழுப்பி கொண்டு, தேசத்தை பாதுகாத்து கொண்டு, நகரத்தை பாதுகாத்து கொண்டு, உலகத்தையே பாதுகாத்து கொண்டு கூக்குரலிட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உரத்த குரலிலே கூக்குரலிட்டு செபிக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க வெட்கத்துக்குள்ளாக வேண்டியது அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க உங்களுடைய டியூட்டியை செய்கிறீங்க. Praise the Lord. நீங்க எங்க வேணாலும் நீங்க லவுட் வாய்ஸ் இப்போ கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, லவுட் வாய்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அல்லேலூயா. பத்து குருடர்களை ஆண்டவர் குணமாக்கினார். ஒருத்தர் சமாரியர் வந்து லவுட் வாய்ஸ்ல நன்றி செலுத்துகிறார். ஹல்லேலூயா. அது மனசுல வச்சுக்குவோம். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். Praise the Lord. நம்ம எல்லாரும் எழு எழுந்து நிற்போம். Praise the Lord. இந்த நேரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் இந்த சீசனுக்கான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்க நினைச்சதை யார் மூலமாக கொடுக்க வேண்டும் அவர் தீர்மானித்தா யாரும் அதை தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து இந்த வசன வழியாக ஆசீர்வதிக்கப்பட்டு இதோ ஆண்டவனுடைய பெலன் கொண்டவர்களாக திரும்பி போக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை அழைத்து வந்திருக்கிறார்கள் ஆண்டவர். ஹல்லேலூயா. அதனால் நம்ம நன்றி செலுத்து கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு புகழ். இதோ அழைக்கப்பட்டவர்கள், ஹல்லேலூயா, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி வேத வாசிப்பில் நாங்கள் வாசிக்கிறோம். எங்களை அழைத்து வந்திருக்கிறீரே, வசனம் வழியாக எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. இதோ எங்களை அர்ப்பணம் பண்ணுகிறோம் ஆண்டவரே, எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. இதோ இந்த அட்வென்ட் சீசன் வரப்போகிற மாதத்திலே எங்களை நீர் வழி நடத்தும் ஆண்டவராகிய இயேசுவே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறப்பா என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஆமென், ஹல்லேலூயா. உரத்த குரல்ல சொல்லுவோம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. அமர்ந்து கொள்வோம் பிரியமானவர்களே.